Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் உத்தி, மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து எதிர்க்கட்சிகள் வியூகம். கோட்டா கோகப போராட்டம், 31 சந்தேக நபர்கள் அடையாளம். ஆயுதங்களை தேடி 15 அடிக்கு மேல் அகழ்வு பணி, ஏமாற்றத்துடன் இடைநிறுத்தம். யாழ் நல்லூர் பிரதேச சபையின் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது, விசாரணைகள் முன்னெடுப்பு. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் புதிய மருந்து கண்டுபிடிப்பு, களனி பல்கலைக்கழகத்தின் முயற்சி வெற்றி. அமெரிக்காவில் வெடித்து சிதறிய விமானம், புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகள் சார்பில் முதலமைச்சர் வேட்பாளருக்கு பொது வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்து பல எதிர்க்கட்சிகளின் அரசியல் கட்சிகள் கவனம் செலுத்தியுள்ளன. இது தொடர்பாக விவாதிக்க பல எதிர்க்கட்சிகளின் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் கிருள வீதியில் உள்ள இல்லத்தில் நேற்று ஒன்று கூடியுள்ளனர்.
மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த கோருவது குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் பதவிக்கான வேட்பாளர்களுக்கு பொது வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்றும் இங்கு முன்மொழியப்பட்டுள்ளது. பொது வேட்பாளர்களை நிறுத்துவது சாத்தியமில்லை என்றால் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக இணைந்து மாகாண சபையை அமைப்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் பதவிக்கு பொது எதிர்க்கட்சி வேட்பாளர்களை நிறுத்துவது குறித்து எதிர்க்கட்சிகளில் உள்ள பிரதான அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை விரைவாக பெறுவதற்கான ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவது குறித்தும் தேர்தலை விரைவுபடுத்த அரசாங்கத்தை வலியுறுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் GL Peiris தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தயாசிரி ஜெயசேகர, மனோ கணேசன், சம்பிக்க ரணவக்க, லசந்த அழகியவண்ண, அனுர பிரியதர்ஷன யாப்பா, மஹிந்த அமரவீர உட்பட பல எதிர்க்கட்சி செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டனர்.
2022ஆம் ஆண்டு மே மாதம் காலி முகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் இந்த விடயத்தினை நேற்றைய தினம் அறிவித்துள்ளார்.
குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாகவும் சட்டமாதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார மன்றுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். முன்னதாக கோட்டா கோகம போராட்டம் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் காவல்துறை உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவினால் 5 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறித்த மனுக்கள் மீதான விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குவதாக அரசு சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவம் நடந்தபோது காவல்துறை செயலற்ற நிலையில் செயற்பட்டதன் காரணமாகவே இந்த துரதிருஷ்டவசமான நிலை ஏற்பட்டதாக மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தனர்.
இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருவதாக Sri Lanka அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர்களது கோரிக்கைகள் தொடர்பில் காவல்துறையினரின் பாதுகாப்பு மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
නෙවෙයි, ඔබ ක්‍රියාවෙම බැටකාපු සමාජයක්. වචන නෙවෙයි.
எந்த ஒரு பிரஜைக்கும் தனது பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சினை காணப்படுமாயின் போலீசாருக்கு அது குறித்து அறிவிக்க முடியும். அதற்கமைய போலீசாரால் முன்னெடுக்கப்படும் மதிப்பாய்வுக்கமைய பாதுகாப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கோரியுள்ளதாக செய்திகள் மூலம் அறிய கிடைத்தது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பாதுகாப்புக்காக பிஸ்டல் ரக துப்பாக்கியை கோரியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அது குறித்து போலீசாரால் மதிப்பாய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மதிப்பாய்வின் நிறைவில் போலீசாரால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தற்போது நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களிடையில் மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. அவர்களுக்கிடையில் துப்பாக்கிச் சூட்டு சண்டைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்ற நிலையில் போலீசார் அது குறித்து அவதானம் செலுத்துவர். ஆனால் எமக்கு துப்பாக்கிகள் தேவையில்லை. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்பினை கோருகின்ற நிலையில் போலீசார் அது குறித்து அவதானம் செலுத்துவர். ஆனால் எமக்கு துப்பாக்கிகள் தேவையில்லை. ஆளுங்கட்சியில் எவரும் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக போலீசில் முறைப்பாடு அளிக்கவும் இல்லை.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி தோண்டும் நடவடிக்கை ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. எதுவும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியினை கைவிட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சாலை வீதியில் வளஞ்சன்மடம் சந்திக்கு அருகில் விடுதலை புலிகள் ஆயுதங்கள் புதைத்து வைத்திருப்பதாக நம்பப்படும் ரகசிய தகவல் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினரின் தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் தோண்டும் நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கனரக இயந்திரம் கொண்டு குறித்த பகுதி 15 அடிக்கு மேல் தோண்டியும் எதுவும் கிடைக்காத நிலையில் தண்ணீர் தான் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் அகழ்வு பணியினை கைவிட்டுள்ளார்கள். குறித்த பகுதிக்கு அண்மையில் ஏற்கனவே பாரிய படைமுகாம் ஒன்று போரிற்கு பின்னர் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பல்கலைக்கழகங்களை உலக தரப்படுத்தல் சுட்டிகளுக்கு மேம்படுத்துவதற்கும் சர்வதேச மயப்படுத்துவதற்கும் தேவையான உயர்கல்வி ஒத்துழைப்புகளை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான பிரதமரால் இந்த யோசனை சமர்ப்பிக்கப்பட்டது.
பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் சீன குடியரசின் சீன விஞ்ஞான கல்வி நிர்வாகத்தின் புவியியல் மற்றும் புவி இயற்பியல் நிர்வாகம் ஆகியவற்றுக்கிடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. அத்துடன் களனி பல்கலைக்கழகம் மற்றும் இந்தியாவின் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கும் இடையிலும் ஒப்பந்தம் செய்யப்படவுள்ளது. மேலும் மொரட்டுவ பல்கலைக்கழகமானது ஜப்பானின் யொகோஹாமா தேசிய பல்கலைக்கழகத்தின் பல்புலமை விஞ்ஞான நிர்வாகம் மற்றும் டொகுஜாமா பல்கலைக்கழகத்தின் தேசிய தொழில்நுட்ப நிர்வாகம் ஆகிய இரண்டுடனும் தனித்தனியாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவுள்ளது. இந்த 4 ஒப்பந்தங்களும் 5 வருடங்களுக்கு செல்லுபடியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
களனி பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஒரு புதிய மிகவும் பயனுள்ள மருந்தை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளது.
களனி பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட பணிப்பாளர் பேராசிரியர் அசித்த டி சில்வா கருத்துப்படி இந்த மருந்தானது பொதுவாக பயன்படுத்தப்படும் 3 வெவ்வேறு மருந்துகளின் கலவையாக ஒற்றை மாத்திரையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நோயாளிகள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மாத்திரையை மட்டும் எடுத்துக்கொண்டால் போதும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு தசாப்த கால ஆராய்ச்சிக்கு பின்னர் உருவான இந்த மருந்து மருத்துவ பரிசோதனைகளில் கலந்து கொண்ட 88% நோயாளிகளின் இரத்த அழுத்தத்தை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தியதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கியத்துவம் கருதி இந்த மருந்து ஜூன் மாதத்தில் அமெரிக்காவின் உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்டதுடன் செப்டம்பரில் உலக சுகாதார அமைப்பின் அத்தியாவசிய மருந்துகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மாத்திரையானது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நோயாளிகளுக்கு பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை 60% வரை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் நீண்டகாலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த நல்லூர் பிரதேச சபையின் உபதவிசாளரின் சகோதரன் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கோண்டாவில் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்காவின் கென்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே UPS நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மெக்டொனல் டக்ளஸ் MD-11 ரகத்தைச் சேர்ந்த UPS 2976 என்ற விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானம் லூயிஸ்வில் இருந்து கொனலுவில் உள்ள டேனியல் கே இனூயே சர்வதேச விமான நிலையத்துக்கு புறப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. புறப்பட்ட உடனேயே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரக்கு விமானமான இதில் 3 விமான பணியாளர்கள் மட்டுமே இருந்ததாக UPS உறுதி செய்துள்ளது. விமானம் தரையில் விழுந்தபோது பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ 1 மைல் தூரத்துக்கு பரவியது மற்றும் இதனால் கரும்புகை வானில் சூழ்ந்துள்ளது. விபத்தில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 11 பேர் காயமடைந்துள்ளதாக கெண்டக்கி ஆளுநர் ஆண்டி பெசியர் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த லூயிஸிலிருந்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் கியவை இணைத்து தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொது வேட்பாளர் உத்தி, மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்து எதிர்க்கட்சிகள் வியூகம். கோட்டா கோகப போராட்டம், 31 சந்தேக நபர்கள் அடையாளம். ஆயுதங்களை தேடி 15 அடிக்கு மேல் அகழ்வு பணி, ஏமாற்றத்துடன் இடைநிறுத்தம். யாழ் நல்லூர் பிரதேச சபையின் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது, விசாரணைகள் முன்னெடுப்பு. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் புதிய மருந்து கண்டுபிடிப்பு, களனி பல்கலைக்கழகத்தின் முயற்சி வெற்றி. அமெரிக்காவில் வெடித்து சிதறிய விமானம், புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே சம்பவம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.